வணக்கம், இது NilaMutram. நான் கனகவல்லி. நேற்று ஆவுடையார் கோயில் போயிட்டு வந்தோம். ஆவுடையார் கோயில் அருள்மிகு ஆத்மநாத சுவாமி யோகாம்பாள் தாயார். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். மாணிக்கவாசகர் விக்ரமாதித்ய சோழனால் கட்டப்பட்ட திருத்தலம் இது. இறைவனுக்கு உருவம் இல்லை, பலிபீடம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, நந்தி கிடையாது. அப்படி ஒரு அதிசயமான கோயில் இது. கொடுங்கை கூரை மண்டபம் அப்படின்றாங்க. இந்த அதாவது தாழ்வாரமாக, தாழ்வாரத்தை வந்து ஒரு மரத்தில் கட்டியிருந்தால் எப்படி இருக்குமோ, மரம், ஓடு, இரும்பு கம்பிகள் இதெல்லாம் வச்சு கட்டியிருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாடலில் கல்லுலேயே செஞ்சுருக்காங்க. இந்த இங்கே எங்கே இணைச்சிருக்காங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு இந்த கட்டிட அமைப்பு இருக்குது. இறைவனுக்கு ஆறு வேளை அமுது படைக்கிறதுனால அடுப்பு அணையவே இல்லை. ஆயிரக்கணக்கான வருஷமாக அடுப்பு அணையவே இல்லை, எரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரை அரிமர்த்தன பாண்டியன் என்ற அரசரிடம் வந்து அமைச்சராக இருக்கார் மாணிக்கவாசகர். அவர்கிட்ட வந்து போய் குதிரை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. குதிரை வாங்க போன மாணிக்கவாசகர் இந்த கோயிலை பார்க்குறாரு. அங்கே வந்து ஒரு பெரியவர் வந்து ஏதோ உபதேசம் பண்ணுறாரு. அது சிவபெருமானே வந்து பெரியவர் ரூபத்தில் வந்து உபதேசம் பண்ணாதான் சொல்கிறாங்க.
அவ்வளோதான் தெரியுது மூஞ்சி.
அதுக்கு சிலை வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளேயும் ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க, குருந்த மரம், அந்த பெரியவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகரிடம் குதிரை வாங்க சென்றாயே, குதிரை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரை வந்து காப்பாற்றுறதுக்காண்டி இறைவன் சிவபெருமானே நரிகளை வந்து குதிரையாக மாற்றி அரசன்கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் அது திரும்ப நரியாக மாறி காட்டுக்கு ஓடிடுது. அதுக்கப்புறம் அரசனுக்கு வந்து உண்மை நிலை தெரிஞ்சு அவரும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுறதா அந்த புராணம் சொல்லுது. அந்த புராணத்தில், திருவிளையாடல் புராணத்தில் நரிதனை பரியாக்கிய படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அந்த கதை நடந்த இடம் இந்த இடம்தான். சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு கர்ப்ப கிரகத்தை சுற்றி இருக்கிற பிரகாரத்தை சுற்றிட்டு இருந்தேன். ஒரு தூணில் துர்க்கையோட வடிவம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வேண்டுதலை வச்சுட்டு பக்கத்துலேயே யோகாம்பாள் அவங்கள தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வலது பக்கத்தில் குருந்தை மர அடையாளம் பெரியவர் மாணிக்கவாசகரோடு இருந்தது. அதாவது சிவபெருமான் மாணிக்கவாசகரோட அந்த அடையாளத்துக்கு வந்து அபிஷேகம் ஆராதனைகள் போயிட்டுருந்துச்சு. அதை ந கொஞ்சம் பேர் உட்காந்து அதை கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் குண்டா கிராஸ் பண்ணி போனார். நான் யாருன்னு தெரில எனக்கு. அப்புறம் அவரும் அதை கொஞ்சம் நேரம் கவனிச்சிட்டு இருந்தார் அந்த அபிஷேகங்களை. அப்போ தான் பார்க்குறேன் அவர் இயக்குனர் சந்தான பாரதி. எல்லாருக்கும் புரியுது, ஆனால் யாரும் அவர்கிட்ட பேச்சு கொடுக்கல, அவரும் யாருக்கிட்டையும் பேச்சு கொடுக்கல. ஒரு நம்மளை மாதிரி ஒரு சாமானிய மனிதராக அந்த இடத்த கடந்து போயிட்டுருந்தார். எனக்கு மனசு கேட்கல. ஒரு சின்னதாக ஒரு தூரமாக நிற்கும் போது சின்னதாக ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன்.
இளையராஜாவால் ஏன் இப்படி எளிமையாக இருக்க முடியல? ஒரு ஆண்டாள் கோயிலுக்கு போகிறாருன்னா அவர் பின்னாடி அவர் போகும்போதே ஒரு அந்த சம்மந்தப்பட்ட மத மடாதிபதி கூட போகிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கு அந்த கருவறை கிட்ட வரைக்குமே கேமரா அலோடாக இருக்குது. இவ்வளோ அலப்பறை என்னத்துக்கு? அப்புறம் அவர் அங்கே விடலை இங்கே விடலைன்னு ஒரே பஞ்சாயத்து. ஏன் ஒரு சாமானிய மனிதராக அவரால் போக முடியல? நான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் கண்ணு முன்னாடி இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் சாமானிய மனிதராக என்னை கடந்து போயிட்டுருந்தார். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சில இடங்கள்ல சும்மா விட்டுருப்பாங்க, சில இடங்கள்ல இங்கே புகைப்படம்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க, சில இடங்கள்ல ஆரம்பத்துலேருந்தே புகைப்படம் எதுவுமே அலௌடு கிடையாதுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி ஒரு போர்டு நான் எங்கேயுமே பார்க்கல. ஆனால் ஒரு போர்டு பார்த்தேங்க, ஆத்மநாத சுவாமி மேலே ஆணை, இங்கே செவத்தில் திருநீர் கொட்டாதீங்க தூண்களில் அப்படின்னு போட்டிருந்தாங்க. மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கோயில் மேலே அலட்சியம் இருக்குன்றதை இது உணர்த்துச்சு.
யார்ரா இவரா?
இதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நமக்காக தெரியணும், ஒரு கோயிலை சுத்தமாக வச்சுக்கணும், தூண்களை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றது நமக்கே தெரியணும். மாணிக்க வாசகருக்காக சிவபெருமானை மனித உருவெடுத்து நிறைய பரியாக்கி கொண்டு வர்றாரு. அதுதான் அந்த ஐயர் விளக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் காலடியில் ஒரு நரி இருக்குது. அதை வந்து அதை அவர் விளக்கமாக சொல்கிறார். அந்த சிலை எப்படி தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது, கை நரம்பெலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்ருக்காரு.
வந்திருக்காரு இந்த கீழே. அவருக்கு ஒரு கொடையா?
இங்கே தூண்களில் நிறைய அடியார்கள் அரசர்களோட
ம்
தலைக்கு மேலே கொடை.
சிலைகளை பார்க்க முடியுதுங்க.
ஆ
நிறைய பேர் கைங்கரியம் பண்ணியிருக்காங்க இந்த கோயில் வளர்ச்சிக்காக.
செல்லில் தான் கரெக்டாக தெரியுது. என்ன இங்கே தெரியுது பார்க்க ஒன்றும் தெரியல.
ஆ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
நரி நரி குதிரையாக்கி குதிரையில தான் சிதம்பரம் வந்திருக்காரு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இருக்கிற சொத்தை விட அதிகமாக
ம்
இந்த கை நரம்புலாம்
ஆத்மநாத சுவாமி கோயிலுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. மாணிக்க வாசகருக்கு ரெண்டு இடங்கள்ல தனி சன்னதி இருக்குது. இந்த சன்னதிக்குள்ளே நான் நுழைஞ்சேன். ஃபுல்லாக சித்திரங்களால் வரையப்பட்டிருக்கு. அந்த சுவர்கள் முழுவதும் சித்திரங்களால் நிரப்பப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல அந்த சித்திரம் வந்து பேந்து போய் தேஞ்சு போய் இருக்குது.
திருவிளையாடல் புராணமும் இந்த கோயிலோட வரலாறும் சித்திரங்களாக இங்கே பார்க்க முடிகிறது. இங்கே எங்கேயுமே சிவலிங்கத்தை பார்க்க முடியலங்க. கருவறையில் இருக்கிறது கூட சக்தியின் வடிவம் தானோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த சித்திரத்தை பார்க்கவும் உறுதியாகுது. சிவகாமி அம்மையார் நடராஜ சிற்பம் மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. அங்கே தான் சந்தான பாரதி அவர்கள் நின்று பார்த்துட்டு இருந்தார். நான் அப்படியே ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் இங்கே ஒரு தடவை வாங்க, குடும்பத்தோடு வாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமாக அந்த மாதிரியான இடங்களை காட்டணும். அவங்களுக்கு நம்மளோட பண்பாடுகளை வந்து இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். மிக ஏகாந்தமான இடம், பார்க்க வேண்டிய இடம், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். குழந்தைங்களோட கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க. இறைவனை வழிபட்டு போங்க. உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறட்டும். புகைப்படம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை பலகை எங்கேயும் பார்க்கல. இந்து அல்லாதோர் இந்த இடத்த தாண்டி வரக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பலகையும் எங்கேயும் நான் பார்க்கல. இது வந்து சமத்துவத்தை வலியுறுத்துகிற கோயிலாக எனக்கு தெரிகிறதுங்க. நாங்கள் அன்னதானமும் சாப்பிட்டோம். கண்டிப்பாக மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் குழந்தைங்களோட வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கணுங்க. கண்டிப்பாக பார்க்கணும். இது நம்ம பழம்பெருமை வாய்ந்த இடம். அப்போ ஒரு மாதிரியான வழிபாடு தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில். அதனால் கண்டிப்பாக இந்த கோயிலை எல்லாரும் மதம் பிரச்சனை இல்லாமல் எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கல்லாலே வளையம் செஞ்சு போட்டிருக்காங்க உத்தரத்தில். கோவிலுக்கு வெளியேவும் ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. கோவிலுக்கு உள்ளேவும் ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. செப்பனிடுற பணிகள் போயிட்டுருக்குங்க. முதல் பிரகாரத்தை அப்படியே சுற்றி வரேன். ஒரு நீளமான மண்டபம் இருந்துச்சு. அந்த மண்டபத்து வழியாக முதல் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டுருக்கேன். இறைவனே மனித அவதாரத்தில் வந்து குருந்த மரத்தடியில் ம மாணிக்க வாசகருக்கு உபதேசம் பண்ண இடமா இதை நமக்கு காட்டியிருக்காங்க. நிஜத்தில் கருவறைக்கு அருகில் தான் அந்த குருந்த மரம் இருந்திருக்கணும். கோயிலுக்கு இடது பக்கத்தில் மாட்டுத் தொழுவம் இருக்குது. அங்கேயே பாத்ரூம் வசதியும் இருக்குது. குளிக்கவும் முடியும். தங்குறதுக்கும் அறை வசதி இருக்குதுன்னு கோயிலுக்கு எது எதுக்கு ஒரு கட்டடத்தில் எழுதி போட்டிருக்காங்க. மிகுந்த மனநிறைவோட கிளம்பவே மனசு இல்லாமல் கிளம்புறோங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை குடும்பத்தோடு போய் இந்த இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.